வணக்கம். இன்றைக்கு நம்ம ஒரு லாங் travel video இதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. Chennai யிலிருந்து Guruvayur, அதுக்கு வந்து இந்த காரிலேயே சென்ற பயணம்தான் இது. போகிறப்போ Chennai யிலேருந்து திண்டுக்கல் பொள்ளாச்சியை டச் பண்ணிவிட்டு பாலக்காடு thrissur வழியாக போனோம். ஏன்னா பொள்ளாச்சி கொஞ்சம் இந்த ஏரியாலாம் அருமையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பார்த்துட்டு போகலான்ட்டு போனோம். காலையில் 6:30க்கே காரில் கிளம்பிட்டோம். ஏன்னா சிட்டியை நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஏர்லி மார்னிங் கிராஸ் பண்ணிடுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் டிராஃபிக் அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த காரில் போகிறப்போ செல்ஃப் டிரைவிங்காக இருந்தானாக்க உங்களுக்கு ஹைவேஸில் ஓட்டி பழக்கம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹைவேஸ் டிரைவிங் வந்து entirely different from city driving, அது பார்த்துக்கணும். நீங்கள் இந்த கேரளா காரில் போகிறதா இருந்தாக்க மறக்காமல் உங்கள் காரோட ஆர்சி புக்கு, உங்கள் லைசன்ஸு, இன்சூரன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே வந்து தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷனை பார்த்தாக்க நிறைய செக் பண்ணுறதா சொன்னாங்க. நாங்கள் வந்து ப்ரொஃபஷனல் டிரைவர் அரேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டோம். அவர் அடிக்கடி கேரளா போயிட்டு வர ஆள், அதனால நல்லா டிரைவ் பண்ணிட்டு போனார். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் நேஷ்னல் ஹைவேஸ் பார்த்தீங்கன்னாக்க as good as any international highways அப்படி தான் இருக்குது. இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. ஆனால் ஹைவேஸில் வந்து சில இடத்துல கிராசிங் வரா மாதிரி இருக்கிற இடத்தெல்லாம் இப்போது ஃப்ளைஓவர் மாதிரி கட்டின்னு இருக்காங்க. அதனால சில இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடு குறைஞ்சிரும். பட் இதெல்லாம் எப்போ கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா நிறைய இடத்துல அந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. இந்த போகிற வேகத்தை பார்த்தா இதெல்லாம் முடியறதுக்கு ஒரு 5லேருந்து 10 வருஷம் ஆகிடும் போல இருக்குது. ஒன்ஸ் அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பயணம் ரொம்ப குயிக்காகவே நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த ஹைவேஸில் போகிறப்போ மோஸ்ட்லி இந்த டிரைவர்ஸ் வச்சுன்னு போனீங்கன்னாக்கா அவங்க வந்து கிட்டத்தட்ட 90 to 120 அந்த ரேஞ்சில் டிபெண்டிங் அப்பான் the traffic நல்லா அழகாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. இந்த ரூட்டில் பொதுவாக நம்ம இந்த திண்டுக்கல் பொள்ளாச்சி சைடு போனோம்னாக்கா ரொம்ப சைடெல்லாம் பச்சை பசேல்னு ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி கேரளாக்குள்ளே போயிட்டீங்கன்னாக்கா ஒரு கேரளா வந்து டென்ஸ்லி பாப்புலேட்டட் ஏரியா. இங்கே சைடில் இருக்கிற மாதிரி அங்கே இடமே இருக்காது. ஸ்ட்ரீட் ஹவுஸ் மாதிரி அடுத்தடுத்து அடுத்து வீடுகள் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா ஒரு பெரிய தோட்டம், தோட்டத்துக்கு நடுவில் வீடு, இப்படி தான் அங்கே இருக்குது. இது பாருங்க, நம்ம இந்த பொள்ளாச்சி பக்கம் வந்திருக்கோம். அதான் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே க்ரீனரி, மலை அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்குது.
இல்லை, இங்கே வெறும் காடு தான் தெரியும்.
போய் வழி அப்படி ஒரு ரவுண்டு
திண்டுக்கல் ரூட்டில் போகிறப்ப ஸ்டேட் ஹைவேஸில் தான் போனோம். அதுவும் நல்லா தான் போட்டிருக்காங்க. நேஷ்னல் ஹைவேயை பொறுத்த மட்டும் 4 லேனு நல்ல ரோட்ஸ் எல்லாம் நல்ல க்ளீனாக போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் சுங்கவரி டோல்கேட் அது கட்டியே மாளாதுங்க. ரொம்ப நம்ம இன்னும் எக்கச்சக்கமான டோல் சார்ஜஸ்ஸு. 55 ரூபா, 65 ரூபா, 55 rupees, 65 rupees, 90 rupees, 100 rupees, 120 rupees வரைக்கும் கூட இருக்குது. இந்த கான்செப்ட் வந்து என்னன்னு தெரியல. 50 கிலோமீட்டர்ஸுக்கு ஒன்றா இல்லைனாக்கா 70 கிலோமீட்டர்ஸுக்கு ஒரு டோல்கேட்டான்னு தெரியல. ஆனால் இந்தியாவில் வந்து இந்த டோல்கேட் எக்கச்சக்கமாக இருக்குது.
Build, operate, lease and transfer, BOLT அந்த திட்டத்தின் கீழே தான் இங்கெல்லாம் பண்ணுறாங்க. பட் அந்த லீஸ் பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக முந்தைய சொல்கிறப்ப பார்த்தா 20 இயர்ஸ் தான் அப்படின்வாங்க, அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் தெரியல, இந்த வருஷ கணக்கில் இந்த மாதிரி ரோல் வாங்கின்னு தான் இருக்காங்க. நீங்கள் Chennai யிலேருந்து Guruvayur காரில் போயிட்டு ரிட்டர்ன் வருதாண்டாக்கா மோர் தென் 2000 ருபீஸ் கிட்ட உங்களுக்கு டோலே வந்துடும். இந்த பொள்ளாச்சி பக்கம்லாம் நிறைய இந்த விண்மில்லாம் வச்சுருக்காங்க. பொள்ளாச்சி ஸ்டேட் ஹைவேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே காருக்கு வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் கூட வாங்கி வச்சுருங்க. கேரளாவில் செக் பண்ணுவாங்க. பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லைனாக்கா 10,000 வரைக்கும் ஃபைன் போடுவான்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இன்டர் ஸ்டேட் ட்ரிப்பெல்லாம் போகிறப்போ எல்லா டாக்குமெண்ட்டையும் க்ளீனாக வச்சுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. இது வந்து அந்த பொள்ளாச்சியில் ஒரு ஆறுக்கு மேலே பாலம் கட்டியிருக்காங்க. அங்கேருந்து இருக்கிற வியூஸ் தான் அது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ தான் தெரியுது ஏன் நிறைய சினிமா ஷூட்டிங்லாம் பொள்ளாச்சிக்கு போகிறாங்க.
ரெண்டு பக்கமும் தென்னை மரம், நடுவுல அப்படியே தண்ணி ஓடின்னு இருக்கும்.
நல்ல ஒரு ரம்யமான காட்சிகள். எங்கே பார்த்தாலும் ஒரே தென்னை மரங்கள் தான்.
நீங்க இங்க கடந்து இந்த பக்கம் கிராஸ் பண்ணி இந்த
இந்த சைடு தான் அது வந்து அங்கேருந்து அப்படியே நில்லுங்க.
இப்போ நம்ம பாலக்காடு திருச்சூர் ஹைவேஸில் வந்துட்டோம். இங்கே தான் வந்து குதிரன் சுரங்கப்பாதைன்னு, அது வழியாக தான் போக போகிறோம். இந்த குதிரன் சுரங்கப்பாதை பார்த்தீங்கன்னாக்க 2 வே. இப்போ இங்கே ஒரு பக்கம் இப்போ போகிறோம் இல்லையா, அதே மாதிரி வரப்போ ஒரு அடுத்த சைடு இருக்குது. இது வந்து நேஷ்னல் ஹைவே 544ல் வருது. கேரளாவில் அமைக்கப்பட்ட முதல் சுரங்கப்பாதை இது. இது ரொம்ப ரொம்ப நீளமாக இருக்குது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இதுக்கு வந்து மொத்தமாக கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு 2016ல் ஆரம்பிக்கப்பட்டு 2022ல் பயன்பாட்டிற்கு வந்தது. இப்போ நம்ம அந்த சுரங்கப்பாதையை தாண்டி வந்துட்டோம். பாலக்காடை தாண்டி திருச்சூர் போயிட்டு திருச்சூர்லேருந்து குருவாயூருக்கு நம் பயணம்.
போர்ச்சுகீஸு அவன் அங்கே வந்து எல்லாம் கன்வெர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
இப்போ திருச்சூர்லேருந்து Guruvayur ரூட்டுக்கு வந்துட்டோம்.
இந்துஸ் இருக்கிறது ட்ரிவாண்ட்ரத்தில், பத்மநாப சாமி கோயில் அங்கே எர்ணாகுளத்தில், எர்ணாகுளம்
திருச்சூர்லேருந்து Guruvayur வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் தான்.
ஆலப்பியில் அலாப்புழை, கொச்சி, அந்த கோஸ்டெல்லாம் வந்து எல்லாம் கன்வெர்ட் பண்ணி
இந்த கேரளானாலே ஒரே பச்சை பசேல்னு நல்லா ரம்மியமாக இருக்குது.
ஒரு பிரிட்டிஷ் பீரியட்ல பயங்கர நிறைய பேர்.
சிட்டியில் இருக்கிற மாதிரி அந்த மல்டி ஸ்டோரி பில்டிங் எல்லாம் எதுவும் கிடையாது. பெரிய பெரிய தோட்டம், தோட்டத்துக்கு நடுவில் வீடு, அப்படி தான் பெரும்பாலும் அங்கே இந்த நம்ம போகிற வழியில் அப்படி தான் பார்த்தோம். இதுதான் நம்ம Guruvayur கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு எதிர்க்கே வந்து பாஞ்சஜன்யம்னு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்க. ஆன்லைன்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த பெரிய காரிடர் வந்து மேலே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க. இப்போது நாங்கள் வந்து மார்னிங் நிர்மாலய தரிசனத்துக்காக போனோம். நைட்டே 12 மணிக்கு போய் உக்காந்துட்டிங்கனாக்கா 3:30 மணிக்கு நிர்மாலய தரிசனத்துக்கு திறந்து விடுவாங்க. இப்போ அபிஷேகம் முடிஞ்சு அதே அப்படியே எந்த அலங்காரமும் இல்லாத நம்ம கிருஷ்ணரை பார்த்துட்டு வரலாம். மேலும் இங்கே வந்து நிறைய மேரேஜஸ் நடக்கிறது.
இதுதான் டெம்பிளோட என்ட்ரன்ஸு. இந்த டெம்பிளுக்கு எதிர்க்க வந்து சின்ன சின்ன மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அங்கே வந்து மேரேஜஸ், கேரளாவில் சிம்பிள் மேரேஜ் தான் போல இருக்குது. டக்குன்னு கோயிலுக்கு முன்னாடி மேரேஜை நடத்திட்டு கிளம்பிடுறாங்க. இது பாருங்க, அதெல்லாம் சின்ன சின்ன மண்டபமாக இருக்குல்ல, அதெல்லாம் மேரேஜ் நடத்துறதுக்கு தான். மெயின் என்ட்ரன்ஸ் துவஜஸ்தம்பம் இருக்குது. அப்படியே நேர கிருஷ்ணர். நம்ம இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்ததுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த கோவிலை சுற்றி இருக்கிற மதில் சுவர் இருக்கு இல்லையா, அதுலலாம் வந்து அந்த டிராயிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்க அந்த கிருஷ்ணரோட லீலைகள் அதெல்லாம் நல்லா அருமையாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதுவே ஒரு மாதிரி அந்த பழங்காலத்து டிராயிங் மாதிரியே இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. துலாபாரத்தை வெளியிலேயே வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோவிலுக்கு உள்ளே வந்து நிறைய பேர் அங்க பிரதர்ஷனம் கூட பண்ணியிருந்தாங்க. இந்த மரத்தை வந்து எல்லாம் வணங்கிட்டு போகிறாங்க. இதுதான் வந்து இந்த கோவிலோட மரம் போல இருக்கு. கோவிலோட மற்றொரு வாசல் இது. ஆனால் அந்த வாசல் வழியாக தான் விட்றாங்க, மெயின் வாசல். துலாபாரம் இப்போ வெளியிலேயே வச்சுட்டாங்க துலாபாரத்தை. ஏன்னா முந்தி உள்ள கோவிலுக்குள்ளே இருந்தது, இப்போ வெளியிலேயே வச்சுட்டாங்க துலாபாரம் கொடுக்குறது. இதுதான் அங்கே வெளியில் உண்டியல் வச்சு அதுக்கு மேலே குருவாயூரப்பனுடைய ஒரு அருமையாக இருக்கு பாருங்க விக்கிரகம். இந்த கேரளா எல்லா கோவில்லையுமே வந்து கோவில் விழாக்களில் யானைகளுக்கு முக்கியத்துவம் உண்டு. அதை தான் இங்கே வரைஞ்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு சொந்தமான கேசவன் ஒரு யானை இருந்தது ரொம்ப நாளாக. இந்த யானை இறந்து போயிடுது. அதை ஞாபகார்த்தமாக அதே அந்த யானை மாதிரியே இப்போ பார்க்குறோம் பாருங்க. அதுதான் அந்த யானை மாதிரியே அங்கே காங்கிரீட்டில் ஒரு ஸ்டாச்சு தான் இப்போ பார்க்குறோம் பாருங்க. இந்த பாஞ்சஜன்யம் கெஸ்ட் ஹவுஸுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. பக்கத்துலேயே வந்து கிருஷ்ணரோட ஒரு பெரிய பிரம்மாண்டமான சிலை மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க கிருஷ்ணருக்கு. இந்த கேசவன் யானை.
மாரா பிரபு அப்படின்னு பேர் இந்த கிருஷ்ணருக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க, நல்லா அருமையாக இருந்தது. இந்த ட்ரிப்பே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் யாருன்னா Chennai யிலேருந்து குருவாயூருக்கு காரில் போடுறாங்கக்க இந்த பயணம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே குருவாயூரில் முடிச்சுட்டு அங்கேருந்து திருப்பி ரிட்டர்ன் வந்தோம். அப்போ அதே மாதிரி இந்த டன்னல் வந்தது. இந்த டன்னல் தான் இப்போ பார்க்குறோம் நம்ம, குதிரன் டன்னல். இது வந்து இந்த பக்கத்தில் நம்ம Guruvayur டு Chennai போகிறப்ப வர அதே மாதிரி 3 லேன் டன்னல் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு டன்னலுக்கும் இன்னொரு டன்னலுக்கும் நடுவில் எதனா எமர்ஜென்சினாக்க சுவிட்ச் ஓவர் பண்ணுறதுக்கு கூட ஒரு வழி பண்ணியிருக்காங்க நடுவில். இதுக்கு முன்னாடி வந்து மலையை சுற்றி போயிருந்தாங்க. அப்போ நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. இது திறந்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஈஸியாக எல்லாம் போயிட்டு வந்துடுறாங்க. ரொம்ப கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே பயண நேரம் குறையிறது அப்படின்னாங்க. மேலும் ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறைய தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்கள் கமெண்ட்ஸ் இருந்ததுனாக்கா அதை கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா கமெண்ட்ஸு நீங்கள் சொன்னால் தான் நாங்கள் அடுத்த வீடியோவில் அதுதான் நான் இதை இன்னும் கொஞ்சம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்னு எங்களால் பார்க்க முடியும். இதே போல் மற்றொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது CHANNEL RIVER OAKS. நன்றி, வணக்கம்.